Hi, good morning recipe channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து செம டேஸ்டான கத்திரிக்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், சுடு சாதத்தில் இந்த கத்திரிக்காய் தொக்கு ஒரு கரண்டி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. ஒரு தடவை செஞ்சிங்கன்னா விடவே மாட்டீங்க, அந்தளவுக்கு டேஸ்டான இந்த கத்திரிக்காய் தொக்கை எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து பிஞ்சு கத்திரிக்காயாக ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். பாருங்கள், பிஞ்சு கத்திரிக்காயாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம ரொம்ப சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணிக்கணும். வழக்கமாக நம்ம சாம்பாருக்குன்னா பெருசு பெருசாக போடுவோம், அந்த மாதிரி இல்லாத இது குட்டி குட்டி பீஸ் எந்த அளவுக்கு நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி நம்ம தனியாக வைக்கக்கூடாது, ஒரு தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். அப்போ தான் வந்து கத்திரிக்காயோட கலர் மாறாமல் இருக்கும். குட்டி குட்டியாக கட் பண்ணும்போது தான் அது சீக்கிரமாக வந்து வெந்து நமக்கு தொக்கு மாதிரி கிடைக்கும். இந்த கத்திரிக்காய் தொக்கு சுடு சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் அடாடாடா அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்து அடுத்து செஞ்சிகிட்டே இருப்பீங்க. பாருங்கள், இதை நம்ம தண்ணியில் போட்டுக்கலாம். இன்னும் ஒரு பீஸையும் நான் எப்படி கட் பண்ணணுங்கிறத காமிக்கிறேன். ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும், டக்குன்னு வெந்துடும். நம்ம தொக்கு மாதிரி கடையிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். கரண்டியில் வச்சு தான் நம்ம வந்து நசுக்கி விடுவோம். அதனால் சின்ன பீஸாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதையும் நம்ம தண்ணியில் போட்டுக்கலாம். தண்ணியில் போட்டால் தான் கலர் மாறாமல் இருக்கும். இதுக்கு வந்து ஸ்டவ் பற்ற வச்சு நான் இன்றைக்கி வந்து மண் கடாய் தான் வைக்கிறேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது தான் டேஸ்ட் அபாரமாக இருக்கும். நான் கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன். இது வந்து சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம் அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு 7-8 பூண்டு வந்து தட்டி போட்டுக்கிறேன். தட்டி போடும்போது நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கணும். பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை அந்த எண்ணெயிலே போட்டு நம்ம வதக்க வேண்டியது தான். இது ஒரு 5 நிமிஷம் அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி ஒரு 80% இதுலேயே வெந்துடணும். நல்லா கிளறி விட்டு கிளறி விட்டு நம்ம வந்து மூடி வைக்க வேண்டியது தான். கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் தான் சீக்கிரம் அது வதங்கி வரும். இந்த ஆயிலே நல்லா வெந்து வரும். இதை நம்ம 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். மூடி வச்சு வச்சு ஒரு 2 டைம் நம்ம கிளறி விடணும். அப்பப்போ கிளறி விட்டுட்டு நம்ம மூடி வச்சுக்கணும்.
பாருங்கள், 5 நிமிஷம் வெந்துருச்சு. உப்பு வந்து நம்ம 200 கிராம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். இதுக்கு வந்து ஒரு 5 தக்காளி போட்டால் சரியாக இருக்கும். வெங்காயத்துக்கு தகுந்த தக்காளி போடணும். 5 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இப்போ தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். திரும்ப மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு நம்ம வேக விடலாம். இது முக்கால்வாசி ஆயிலே தான் வேகணும். பாருங்கள், வெந்திருக்கும். இப்போ வந்து நம்ம தக்காளி மசிச்சு விடலாம் கரண்டி வச்சு. இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் பொடி போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் பொடி இல்லாட்டினா நீங்கள் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விடணும். இந்த குழம்பு மிளகாய் தூள் வீட்லேயே அரைச்ச தூள், அதனால நல்லாவே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியில் வச்சு நல்லா மசிச்சு விடணும். கத்திரிக்காய் பாருங்கள், ஒரு நல்லாவே வெந்துருச்சு. ஒரு 80% அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா ஆயிலே வெந்து வருது. இந்த தொக்கு வந்து ஆயிலே வேகும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இது கொஞ்சமாக நம்ம புளி ஊற்றிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் எதுக்காக போடுறோன்னா எல்லாமே பேலன்ஸ் பண்ணும், காரம் புளிப்பு எல்லாத்தையும் இது பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம வெல்லம் சேர்த்திக்கிறோம். பாருங்கள், கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கணும். ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. கத்திரிக்காய் நல்லா ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. பாருங்கள், நம்ம கரண்டியில் நல்லா மசிச்சு விடலாம். எங்கள் லூலு தாங்க அட்டகாசம் பண்ணுது, கத்திக்கிட்டே இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விடணும். இதுக்கு வந்து உப்பு பத்தாது, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காய் தொக்கு நம்ம சுடு சாத்தோடு வச்சு சாப்பிடும்போது சும்மா டேஸ்ட் அப்படி இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வத்த குழம்பு பொடி தான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். இந்த வத்த குழம்பு பொடி சேர்த்து செய்யும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். எல்லா கடைகளையுமே கிடைக்கும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் கிடைக்கும் வத்த குழம்பு பொடி. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விடணும்.
நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த சமயம் நம்ம கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். நம்மளுடைய கத்திரிக்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லாவே நல்லா மசிச்சு விட்டாச்சு பாருங்கள். இது வந்து மசிச்சும் மசிக்காத ஒரு ஸ்டேஜில் இருக்கும். ஒன்று ரெண்டு வாயில் தட்டுப்படும். அந்த மாதிரி இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நல்லெண்ணெய் ஊற்றி செய்கிறதுனால நல்லா சூப்பராக இருக்குங்க. நம்மளுடைய கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சுடுசாத்தோடு வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. சுடு சாத்தில் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலுங்க.